Hi guys, இன்னைக்கு நாங்க ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாங்க எதுக்கு போறோம்? எதுக்கு போறோம்?
வெளில போறோம்.
வெளியில போறோம், சுத்தி பார்க்க போறோம், சுத்தி பார்க்க போறோம்.
ம், போய் கார்ல ஏறு, கார்ல ஏறுங்க.
இந்த விலாகில் வந்து நாங்கள் karaikudi-க்கு தான் வந்து அந்த பொம்மை காதலன் அருங்காட்சியகம் பார்க்க போயிட்டுருக்கோம். இது வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். karaikudi-க்கு வந்து வந்தாச்சு. இதுதான் வந்து அந்த பொம்மை காதலன் அருங்காட்சியகம். இது வந்து ரீசெண்டாக அந்த இன்ஸ்டாவில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆடில் வந்து வந்துச்சு. நம்ம ஊர் பக்கத்துலேயே இப்படி ஒரு இடம் இருக்குது, நம்ம போய் பார்க்காமையா, சரின்னு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தோம்னா நல்ல மழை. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து இறங்குறோம், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து வின்டேஜ் மியூசியம்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தனியாக வந்து டிக்கெட் வந்து நம்ம வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். பெரியவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறையா வின்டேஜ் பொருள் தான். ஃபுல்லாகவே வந்து வின்டேஜ் தான். எல்லா கலெக்ஷனும் அந்த காலத்தில் உள்ள என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ யூனிக்காக இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்குறப்பே. அப்போ அந்த அந்த பொருள் உள்ளப்பெல்லாம் வந்து நான்லாம் பிறந்திருக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு பழமையான பொருள் எல்லாமே வந்துட்டு வச்சுருந்தாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தோம்னா ஆக்டர் kamalhaasan, அப்புறம் வந்து இந்த டைரக்டர் lokeshkanagaraj அவங்கெல்லாம் வந்து வந்திருக்காங்களாம். அது இல்லாமல் இங்கே வந்து கொஞ்சம் வின்டேஜ் கார்ஸ், பைக்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அது எல்லாமே வந்து ரன்னிங் கண்டிஷனில் தான் வந்துட்டு இருக்காம். விக்ரம் மூவியில் கூட ஒரு கார் மாதிரி ஒன்று, வேன் மாதிரி ஒரு கார் வரும். அது வந்து இங்கேருந்து தான் வந்துட்டு ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே நம்ம வந்தோம் அப்படின்னா ஒரு சிலர்லாம் வந்து டக்குன்னு, இப்போ நாங்கள் வந்தப்போ ஒரு ஒரு ஃபேமிலி வந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது, அப்படியே நேராக போனாங்க, அங்கிட்டு போனாங்க, இங்கிட்டு போனாங்க, அப்படியே வெளில போயிட்டாங்க. ஏன்னா பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் போய் ஒரு எப்படியும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மேலேயாவது இருக்கும். ஒரு சிலர் வந்து இதெல்லாம் வந்து பிரமிச்சு பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து இது என்ன இது குப்பை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். இதே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு.
அப்ப இங்க வந்து பாருங்க, எவ்வளவு பெரிய ஃபால் இருக்கு. உள்ள போவா?
ஏய் ப்ளீஸ் don't touch ஆங்க. கிராமஃபோன்.
ம், இது பாட்டு கேட்குறது.
ம், அதான் அதான் கிராமஃபோனா இல்லையே. ஆதிரா
எதையுமே தொடக்கூடாது, வேடிக்கை பார்க்கறது தான் வச்சிருக்காங்க, புரியுதா? இறங்கி வா, இறங்கி வா. இங்க என்ன தெரியுமா எழுதிருக்காங்க? ப்ளீஸ் don't touch, தொடக்கூடாதுன்னு எழுதிருக்காங்க. வா. இருமா, இருமா. காசுலாம் வேணும். நான் அம்மா அப்பா கொடுத்தாங்க, அம்மா நல்லாவே இருக்கு. இந்த ஃபோன்லாம் நான் பார்த்துட்டேன் எல்லாமே. நீ பார்த்தியா?
ம், நானும் பார்த்துருக்கேன்.
ஆ,
ஆ, எல்லா ஃபோனும் பார்த்துருக்கேன்.
இந்த ஃபோன்லாம் எல்லாமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
எல்லாருமே தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
சரி, இந்த ஃபோன் நம்பர் சொல்லு. இது என்ன இது என்ன ஃபோன் இது?
ஆ, நோக்கியா தான். அந்த ஃபோன் நான் பார்த்துருக்கேன்.
அது சீரியல் நம்பர் சொல்லு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இது என்ன நம்பர்? இது double one double zero one six double zero.
அப்படியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. பார்த்துருக்கேன், அவ்வளோதான். இந்தாங்க டிக்கெட்டு.
Ticket photo எடுத்தியா?
போலோ கவர் லோகோ.
சூப்பராக கலெக்ஷன்ஸ்லாம்.
ம், இதான் கொக்கோ கோலா வெஜ்ஜா? ஐயோ, திறக்க முடியலையே.
அந்த காலத்துக்கு
ஏ, திறக்குதா இங்கே? ஆ,
அங்கே வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால ஃபுல்லாக வந்து எரச சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா மேலே ஷீட்டு தான் வந்து தகர ஷீட் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதில் மழை வந்து பட்டு சட சட சடன்னு சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அது வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஒரு சிலது வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பேன், ஒரு சிலர் வந்து அந்த ஒரிஜினல் சவுண்டோடய வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே பார்த்தோம்னா ஃபுல்லாக பீங்கான் பொம்மை. அந்த மோஸ்ட்டாக வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி பொம்மைகள்லாம் இருக்கும். இப்போல்லாம் இங்கே அவ்வளோவா பீங்கான் பொம்மைலாம் வரதே இல்லை. பிளாஸ்டிக் பொம்மை அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது இது ஃபுல்லாகவே வந்து பீங்கான் அந்த மண் மண் பொம்மை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பீங்கா குடுவை, வகை வகையாக நிறைய குடுவை இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்துட்டு பீங்கான் குடுவை. அதே மாதிரி கீழே நிறைய பீங்கான் பொம்மைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. இந்த பில்டிங், அதாவது இந்த ஷெட்டு ஃபுல்லாகவே வந்து மோஸ்ட்டாக பீங்கானில் தான் வந்துட்டு நிறைய பொருள் இருக்கும். அதே மாதிரி பொம்மையும் அவ்வளோ பொம்மை வகை வகையாக வந்துட்டு பொம்மை இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பொம்மை நிறையா இருந்துச்சு.
இதெல்லாம் என்னது? இதெல்லாம் பென் கலெக்ஷனா? நட்ராஜு, ஃப்ளாரு, கோச்சடையான் பேனா.
திறந்து வீடியோ எடுக்கலாமான்னு கேளு.
ஆஹா,
ஃபோன் ஃபோன் பண்ணுவா.
வேணாங்க வேணாங்க.
இங்கே இது தியேட்டருக்குள்ள வச்சிருப்பாங்கல்ல projector, computer, old computer nineteen eighty இருக்காங்க. ஓ, ஐயாவோட சைக்கிள் இங்கே வச்சிருக்காங்க பாரு. ஏய், இதை எடுக்கல பாரு, இதை எடுக்கல பாரு. கேமரா
இதான் கேமரா.
இதெல்லாம் விஸ்கி பாட்டில்.
இங்க விள- விளக்கு, செம்மில் விளக்கு. என்ன பெட்டர் மாஸ் லைட் இல்லையா இங்க?
இப்போ ஃபிலிம் ரோல் இதெல்லாம் எடுத்தியா?
டின்னு தெரியலையே.
இதெல்லாம் எடுத்தியா? ஃபிலிம் ரோல்லாம்
ஆ, ஏ உலக்கு தெரியலடி பாரு.
ஏன் அது கூட கேட்டீங்கல்ல அந்த பாரு.
ஆ,
இங்கே போனு, அந்த காலத்து போனு.
வாங்க அங்கிட்டு போலாம்.
இது வந்து அந்த காலத்தில் உள்ள ரேடியோ போல். இது வந்து அந்த மரத்தில் வந்து அந்த கேசட்டோட ஸ்டாண்ட், கேசட் வைக்கிற ஸ்டாண்டு. அப்புறம் இந்த சைடு பார்த்தோம்னா நிறையா வண்டி. அப்புறம் இதெல்லாம் வந்து இந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அந்த டிரைவர் லோகோ, வாக்கி டாக்கி, அப்புறம் வந்து ஒரு சில பொருள், என்ன ஒரு சில பொருள் எனக்கு என்னென்னு தெரியலை. ஒரு சில வந்து படத்தில் வர டிக்கெட்டு. இப்போல்லாம் எங்கே ஆன்லைன் புக்கிங் அந்த மாதிரி ஆயிடுது. படத்துக்கு போனால் டிக்கெட்லாம் வந்துட்டு தராங்க, கலர் கலராக டிக்கெட். அது மாதிரி பஸ்ஸு டிக்கெட்டும் கலர் கலராக இருக்கும், பிங்க்கு ஊதா அந்த மாதிரி. அது மாதிரிலாம் இப்போ எதுவுமே கிடையாது. ஆமாம், அதெல்லாம் ஒரு நம்ம பின்னாடி வர ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஆச்சரியமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கே வந்துட்டு மோஸ்ட்டாக நிறையா வந்துட்டு ஆன்லைன் ஆயிடுச்சு, ஆன்லைன் புக்கிங் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கலர் கலராக சீட்டெல்லாம் நம்ம எங்கேயும் பார்க்குறோம். அந்த மாதிரி இப்போ ஒரு சில இதெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருக்குது. இது வந்துட்டு ஃப்ரிட்ஜா, இது ஃபுல்லாக வந்துட்டு பழைய புக்கு, பத்திரிக்கை, நாவல் அந்த மாதிரி இருந்துச்சு.
என்னது?
இந்த பீரோ ஃபுல்லாக பார்த்தோம்னா அந்த கொக்கோ கோலாலேயே உள்ள மினியேச்சர் திங்ஸு நிறையா திங்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, அந்தளவுக்கு அவ்வளோ பொருட்கள் இருக்குது. ஆமாம், இந்த சைட்லாம் பார்த்தோம்னா நிறைய தகர டப்பாவாக இருக்குது. ஆனால் என்னதுன்னு தெரியல. ஒரு சிலது வந்து அந்த பெட்ரோல் வாங்குற கேனு அந்த மாதிரி இருக்குது. இது வந்து அந்த சிம்லி விளக்கு மாதிரி சொல்லுவாங்க, லாந்தர் விளக்கு, லாந்தர் விளக்குன்னு எங்கிட்ட சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மண்பானை. இதெல்லாம் இந்த வண்டி தான் வந்துட்டு விக்ரம் படத்தில் வந்து எடுத்துகிட்டு போனாங்கங்கிற மாதிரி அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க. நான் அந்த படத்தில் கவனித்து பார்க்கல. நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்துட்டு தபால். இதெல்லாம் குட்டி குட்டி சைக்கிள்ஸு.
Super, very good. காட்டுவோம் பொம்மைய. சூப்பர். ஓகே,
வா இங்க பாரு, ஒடியா ஒடியா. ஆ ஏய்
வரேன் வரேன். அம்மா எதையும் டச் பண்ணக்கூடாது. போங்க போங்க.
என் பேபி குட்டி.
பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி க்ரீமோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த டப்பா இருக்காங்க.
இங்க ஒரு குட்டி கூரா இருக்கு.
குட்டி ஒரு அம்மா
இதுதான் எல்லா ஆக்ட்ரஸும் யூஸ் பண்ணுவாங்களாம்.
தெரியும். நம்மளே ஒரு டைம் வாங்கிட்டு வந்தோம் பிளாஸ்டிக் ஆனதெல்லாம்.
ஆமா, ஆனா மணக்கவே செய்யாது. கேமரா
யார்லியா பாருங்க, இங்கிலீஷ் லாவெண்டர் யார்லி எத்தனை சொல்லிட்டு பாருங்களா.
வேற வேற
கேஸ் இருக்கு, ரெட் கலர் கேஸ் இருக்கு பாத்தியா?
இங்க.
இது போட சொல்ல போலராய்ட் கேமரா.
ஆ இந்த வரேன், இருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துறேன். இங்க பாருங்க எவ்வளவு கேமரா இருக்குன்னு. யாஷிகா ஃபாரின் கரன்சி அதெல்லாம்.
இவ்வளோ இவ்வளோ கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்க பாரு.
ஆ.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா என் கேமராலாம்?
இங்க இருங்க.
ஒன்று லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கியிருப்பாங்கடி, சும்மா இல்லை.
ம்
அதெல்லாம் லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. கேமராலாம் லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அந்த கார்டு நல்லா இருக்கு பாரு.
அது சரி.
இந்த மாதிரி தான் நான் வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அதான் பார்த்தேன்.
நிறையா வந்து இங்கே இருந்ததே டாய் கலெக்ஷன், அப்புறம் வெஹிக்கிள் கலெக்ஷன், நிறையா கார் பொம்மை, லாரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. அதான் பொம்மை காதலன் அருங்காட்சியகம். ம் மோஸ்ட்டாக வந்து பொம்மை தான் வந்துட்டு அதிகமாக இருக்கும். என்னென்ன வகை பொம்மை இருக்கோ எல்லாமே வந்துட்டு கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
Old foreign coins and currency.
Carry பாருங்க மேல.
இது வந்து அந்த பழைய மிக்ஸி, அதில் ரெண்டு மூணு வகை மிக்ஸி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தோம்னா இப்போ தான் வந்து செராமிக்கு, கிளாஸு அந்த மாதிரி டின்னர் செட்லாம் வந்துட்டு இருக்குது. அப்போல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இரும்பு, அதாவது மங்கு மங்கு ஜாமான் அதுக்கு பேர். மங்கு கப்பு, மங்கு தட்டு, மங்கு பேசன். இங்க பாருங்கள், மங்கு வாளி, மங்கு கரண்டி இவ்வளோ இருக்குது.
இது இருந்துச்சுல்ல சோஃபியா, இந்த மாதிரி
இது வந்து பனிக்கம் வச்சுட்டு போவாங்க. பனிக்கம்.
அப்புறம் ஓட்ட காசு தொடக்கூடாது.
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
இரு இரு இருங்க இருங்க இருங்க. இரு இரு குடு பாப்பா, ஃபர்ஸ்ட் நீ செய், நீ செய். ஒவ்வொருத்தரா செய்யுங்க. பேசாம இருங்க, வச்சுட்டு போங்க. ஆ வா வா இக்கரா. இங்க வாங்க.
ஆ,
பாபாக்கு பால் கேக்குறியா? ஏன்னா
இங்க பாருங்க.
அழுகுது
அழுகுதா?
அழுகுறதுனால அதுக்கு எல்லாம் தெரியுது.
Austin Aston Martin
இங்க தள்ளுங்கம்மா.
இதே அந்த காலத்துல உள்ள பால் பாட்டில் கண்ணாடி.
இது கண்ணாடி இல்ல.
பம்பரம் பாருங்க அது.
ம்
Aston Martin தான் அது என்ன
நீ கூட இக்ரா கொடு பாட்டில பால். ஹாஜரா கொடு. ஹதிரா நீ பாப்பா அக்காட குடுமா, அக்காட குடுமா பொம்மையும் பாட்டிலையும்.
இருக்காங்க.
என்ன என்னது?
இது ராயல் என்ஃபீல்டு.
ராயல் என்ஃபீல்டு ஃபர்ஸ்ட் வந்தது பழசு.
வேற பாட்டில் வச்சு கொடு.
அதுவா?
இங்கே போட்டோ எடுக்கலையா?
இங்க கொண்டா உடஞ்சிரும்.
ஏய் இந்த carrier இவ்வளோ பெரிய கெரியர் பாருங்க.
My host father named this car in
பித்தளை என்ன இரும்பா?
உன் காரா வேற போதும் போதும்.
கிஜிக் இவ்வளோ பக்கத்துல இருக்கு சீட்டு.
சரி உள்ள உட்காருங்க கொடுங்க.
கெட்டில். ஆ இவ்வளோ குட்டியா இருக்கு ராயல் என்ஃபீல்டு.
இதோ ஃபோன் எடுக்கு வாங்க.
இதெல்லாம் என்னது?
ஹலோ. ஆ அதேதான் அதேதான் அதேதான்.
இங்க நில்லு, எடுத்து போடு. நிறைய பொம்மை டாய்ஸ் தான் நிறைய இருக்கு.
பொம்மை காதலன் தான் போட்டிருக்காரு ஒரு ஒரு பேரு.
அதான் அதான் அவ்வளோ டாய்ஸ் இருக்கு.
மேலே பாரு சைக்கிள், அங்கே அந்த காலத்துல பிள்ளைங்க சைக்கிளை பாரு. நண்டா
இதெல்லாம் வந்து இந்த குட்டி குட்டி பாட்டில், ஒயினு, அந்த மாதிரி சரக்கு பாட்டில். இது வந்து மரப்பொத்தான், அந்த ரப்பருக்கு மூடி போல பாட்டில் வந்து அந்த சில்வர் மூடி இல்லாமல் அந்த மரப்பொத்தான் மாதிரி தான் போடுவாங்க அது. இது ஃபுல்லாகவும் பொம்மை, அந்த car car collection, vintage car collection இது ஃபுல்லாகவே. அப்புறம் அந்த மர பொம்மை, அப்புறம் அந்த காலத்தில் உள்ள அந்த டெலிஃபோனு, இதெல்லாம் வந்து நிறைய டப்பா டப்பாவாக இருந்துச்சு. என்ன டப்பான்னு வந்து எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து கார் கலெக்ஷன், அந்த ஹாட் வீல்ஸ் கலெக்ஷன் மாதிரி அந்த காலத்து வின்டேஜ் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபோன்லாம் வந்து அப்போ இருந்துச்சு. இப்போல்லாம் யார் வீட்டில் இந்த மாதிரி ஃபோன் இருக்குது? இது வந்து இப்படி சுற்றி சுற்றி நம்பர் போடுறது. ஒரு ஒரு டெலிஃபோன் வந்துட்டு யூனிக்காக இருக்கும். உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
எதிரி ஆமா.
ஏய் வயிறு பிரிட்டானியா பாருங்க.
ம்
தம்ஸ் அப்லாம் முன்னாடியே வந்துருக்கு.
முன்னாடியெல்லாம் இல்ல, இப்போ வந்து அவர் கலெக்ட் பண்ணி வச்சுப்பார் சேர்த்து.
தம்ஸ் அப் மாசா பயங்கரமா இருக்கு.
வாட்டர் ஃபில்டராம்ல. அது சரி.
மண்ணு தானே இருக்கு.
இது வந்து அந்த லெட்டர் இது.
பாக்ஸ்
ஏ
முன்னாடி அந்த பாம் ஆயில் இருக்குல்ல, டாடா ஏன்
ம் இதுவா.
டைம் பாருங்க.
என்னம்மா என்னது இது இக்ரா?
கேம் அது
கேமா?
அவரு ஏவிஎம் ப்ரொடெக்ஷன் அங்க பாருங்க.
இந்த டப்பா இருக்கா பூனை சீக்கிரம்
ராதிகா இப்ப கல்யாணம் பண்ணால ஆனந்த் ராதிகா
இது வந்து ஃபஸ்ட்டு என்னன்னே தெரில. சரி நான் அங்கிட்டு போயிட்டேன். திரும்ப வந்து பார்த்தா இது வந்து அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனோட இன்விடேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
மட்டும் நீ பக்கத்துல.
இது பாருங்க எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு. இது வந்து இப்போ ரீசெண்டாக மேரேஜ் ஆச்சுல அவங்க பையன் ராதிகா வச்சு ஆனந்தன்னு நினைக்கிறேன், அவங்களோட கல்யாண பத்திரிக்கை இந்த சாருக்கு வந்து அனுப்பியிருக்காங்க போல். இப்போ பாருங்க உள்ளே திறந்தா லைட்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ பெரிய பத்திரிக்கை பாருங்களேன். என்னமோ நான் கூட டைரியில் கிஃப்ட் இந்த மாதிரி ஏதோ நினச்சேன். பார்த்தா இவ்வளோ பெரிய இன்விடேஷன் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்க. இதை தூக்கவே வந்துட்டு ரெண்டு பேர் வேணும், அந்த அளவுக்கு கனமாக இருந்துச்சு. அதே மாதிரி கல்யாணத்துக்கு போனவங்களுக்குலாம் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்துட்டு ரிட்டன் கிஃப்ட்டு. நல்லா வெல்வெட்டுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. டச் பண்ணவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தோம்னா செம்மையாக இருந்துச்சு. இதுதான் வந்துட்டு ரிட்டன் ரிட்டன் கிஃப்ட்டை வந்துட்டு கொடுத்துருக்காங்க.
அது சரி.
நம்மளுக்கெல்லாம் இந்த இல்லாம இருப்பாங்க.
இதுலலாம் என்ன வைப்பாங்க?
அது ரெண்டு பேரும் உட்காந்துக்குவாங்க.
சூப்பரா இருக்கே ரிட்டர்ன் கிஃப்ட்டு.
இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு, கீழே எல்லாம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
அது சரி.
Sweet box, Deepavali greetings, Mukesh Ambani.
இவருக்கு எல்லாம் அனுப்புவாங்க போல.
அம்மா
தூக்கிட்டு போக கூடாதுன்னு வர வச்சு வச்சிருக்காங்க. அமைதா டவுசரை போட்டு டவுசரை போட்டு
பாப்பா
மாட்டி விடுறீ சமீரா.
ஏன்டி இந்த பொ- பொம்மையோட மானத்தை வாங்குற?
இங்க ஒரு பொம்மைய பாரு. இங்கிட்டு வந்துரு, ரெண்டு பேரும் இங்கிட்டு வந்துரு.
எங்க வந்திருக்கு? இன்னொன்னு இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு உள்ள போயிருக்கு.
ஸ்மெல்லே உள்ள நல்லா இருக்கு. உள்ள வந்தா அந்த ஸ்மெல்லே என்ன ஸ்மெல் அது?
எங்க?
அந்த சாம்பிராணி ஏதோ ஸ்மெல் வருது, நல்லா இருக்கு.
ஏதோ ஃப்ராக்ரண்ட் ஏதோ போட்டிருக்காங்க.
அழுங்க அழுங்க.
ஏதோ என்ன ஊதுபத்தி யூஸ் பண்றீங்க?
ஏய்,
என்னது சார்?
ஏதோ ஸ்மெல்லுக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
ஜஸ்ட் அந்த ஃப்ராக்ரன்ஸ், ரூம் ஃப்ராக்ரன்ஸ் தான்.
கொக்கோ கோலாலேருந்து ஃபேன் கொடுத்தாங்களா?
ஆ ஆமா சார், அவங்க கொக்கோ கோலாலேருந்து வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு போனாங்க சார்.
அப்படியா?
ஸோ அதனால அவங்க கொடுத்தது ஃபேன் வந்து இங்க சார் மாட்டினது. சும்மா அந்த டேபிள் இது.
சரி சரி. ஃபேன் வந்து இங்கே ரெடி பண்ணி மாட்டிருக்காங்க சார்.
ஆ சார் ரெடி பண்ணி மாட்டிருக்காங்க.
இதெல்லாம் அவங்க கம்பெனிலேருந்து கொடுத்தது, கொக்கோ கோலாலேருந்து.
ஆமா, அந்த இது கொடுத்தது. இதுல கொஞ்சம் இருந்துச்சு, அதுக்குள்ள மறந்துருச்சு.
ஓகே ஓகே.
ஸோ இது கீழே வைக்கிறதுல கொக்கோ கோலா அது வந்து அவங்க
இங்க இங்கே தொடு, இங்க தொடு, இங்க நல்லா இருக்கும். மெதுவா மெதுவா தொடு.
இவங்கெல்லாம் விசிட் பண்ணாங்களா இங்கே, இல்லை சும்மா இது மட்டும் கொடுத்ததா?
இல்ல சார், நல்லி அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. மேடம் மட்டும் பார்லிமெண்ட் வந்து சைன் அவங்க பண்ணிருக்காங்க.
Okay okay
so letter format தான் இல்லைன்னா.
அடிக்கவா அடிக்கவா?
ஏய் சும்மா இரு. பாவம், அதுவே பாவமா இருக்கு.
பாவம் புஜ்ஜா. இது என்ன?
என் தோல் தான், ஒன்றும் இல்லை, முடி.
என்ன இவ்வளவு போனா?
ஓகே.
காலில் பாருங்க, காலில் பாருங்க.
உரலாம்.
ஒன்றும் இல்லைல்ல.
என்ன உள்ள தானே இருந்துச்சு, இங்க உள்ள இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இதெல்லாம் அடிக்கக்கூடாது.
ம். இதே இதே மியூசியம் கொடைக்கானல்ல இருக்கா?
ஏய் ஏய், அதெல்லாம் எடுக்கக்கூடாதுப்பா.
இதே இது கொடைக்கானல்ல இருக்கா? இதே செட்டப்லயா?
ஆமா சார், இதோட கொஞ்சம் இதுவா இருக்கும். ஃபர்ஸ்ட் கொடைக்கானல் அண்ட் மலேசியா.
நம்ம அங்க அந்த மியூசியம் பார்த்தோம்லடா, விண்டேஜ் மியூசியம்னா அந்த பார்க் கிட்ட.
ஆமா, உள்ள போகும்போது வெளியில பார்த்தோம்.
அது இந்த இதுதான் போல. கார் மியூசியம்னு சொல்லி பார்த்தோம்ல.
ஏய்.
ஓகே, தள்ளுங்க.
அந்த ரெக்கார்டர் ஆ ப்ளே பண்ணி
ஆ அது ஆ அது பார்த்தேன் தெரியும்.
அது அந்த இது தானே பிளேட்டு?
ஆ பிளேட், சிடி பிளேட்.
எடுங்கங்க.
எப்படி வாசிக்கிறதுன்னு தெரியல.
டஸ்ட் ஆயிர போகுது. ஆ
போய் வாயில வச்சாங்களே.
சீக்கிரம்.
எப்படி இருந்துச்சுங்கண்ணா?
இதுதான் கொடா மிட்டாய். கொடை விரியும்ல, அந்த மிட்டாய் இது.
ம் ம்.
சாப்பிட்ருக்கீங்களா?
இந்தா எடு.
கேணியே இல்லையே இப்ப.
கேணியே இல்லை. அதை எதை இது இது தேடுறதுன்னு தெரியல. அதனாலதான் பொருட்காட்சி
இதையே இப்ப தேடுற மாதிரி ஆயிடுச்சு.
போடு எடு.
எடுத்து.
ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த ஃபுல் மியூசியத்தையும் வந்துட்டு இந்த ஒரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இந்த விளாக் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்த வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.